உயிரே உறவே தமிழ் இதை மட்டும் தமிழில் சொல்லிடுறேன் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண அவ்வளோ நல்லா இருக்காது இந்தியாவின் தொடர்பு மொழியான ஆங்கிலத்தில் இப்பொழுது பேச இல்லைங்க இது பாலிடிக்ஸ் இல்லை இது தமிழனின் யதார்த்தம் அதனால் அதை பற்றி பேசி அண்ட் ஃப்ரம் டைம்ஸ் ஆஃப் லோ வி பீன் ரெஸ்பெக்டட் ஃபார் த ஹோஸ் தட் வீ பேர் விருந்தோமல் தமிழனுக்கு பழக்கம் கைப்பழக்கம் அது ரெண்டாயிரம் வருஷமாக பண்ணிகிட்டு பண்ணிகிட்டுருக்காங்க ஸோ மெனி ஆஃப் மை ஜேர்னலிஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃப்ரம் வேரியஸ் ஸ்டேட்ஸ் ஆஃப் திஸ் கண்ட்ரி டு பி வித் விதாஸ் It's a rare opportunity for me, sir, above you, to spend time with you. We have not met very often in recent years. And this talk of Pan-Indian movie, we always wanted to make movies for India. Any movie becomes a Pan-Indian movie, which is a good movie. For, according to me, saving private Ryan is our movie. ഇറ്റ് ഡോ വാട് ലാംഗ്വേജ് ഇറ്റ് സ്പീക്സ് ഇൻ അൻഡ് ഇയർസ് ബിഫോർ വെൻ വിസ് ഫോർട്ടി ഫാർട്ടി ഫൈവ് ഐ ഡോ റിമമ്പർ ഇയർസ് ദോ ഇറ്റ് ഹേർട്സ് സംടെംസ് വെൻ പീപ്പിൾ ലൈക് അഭിരാമി സേസ് പതിനോര വയസ്ലേന്ന് അവങ്ങളെ പാത്തിട്ട്ക്കു പക്കത്തിൽ തൃശാ ഉടക്കാൻ കര്യാദ അത് നമ്പർ ചൊല്ലാമറക്കല <laughs> but let me tell you, nothing has changed between manisar and me. when we met, whatever we spoke of, parked motorcycles in el road, we used to sit on them and talk of those things. we have done about 25% of what we spoke of. We have a long way to go because we didn't get to realize all our dreams in any film. I'm sure that will be the case in the future films that we do. We dream so big and then we constrict it to fit our market and our budget. So, certain ideas we have to bow before the public. And I, let me tell you the reason. வி டின்ட் கெட் டுகெதர் ஆல் திஸ் டைம் த மிஸ்டேக் இஸ் வித் ஆஸ் த ரீசன் வாய் விர் டுகெதர் நாவ் இஸ் பிகாஸ் ஆஃப் யூ ஏன்னா எங்களுடைய வியாபார உலகத்தில் இந்த பெயர் போட்டால் நல்லா இருக்குமான உடனே நோட்புக் எடுத்து கணக்கு பார்ப்பாங்க அந்த கணக்கு சில சமயம் சரியாக வரலாம் சில சமயம் சரியாக வராம போகலாம் ஆனால் மக்கள்கிட்டேருந்து ஒரு தீர்ப்பு வந்துவிட்டால் அதுக்கு தலைவணவிடுவாங்க எக்ஸிபிட்டர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாரும் புது நட்சத்திரங்கள் உருவாவது அப்படித்தானே கணக்கை பார்ப்பாங்க இது யார் அது இருந்தாலும் திடீர்னு வந்து அப்படித்தானே எஸ்டிஆர்லாம் வந்து கலக்கியிருப்பார் அவங்க அப்பா நானும் ரஜினியும் பார்த்துருக்கேன் நம்ம போஸ்டர் இருந்த இடத்துல இப்போ தான் இருந்தேன் நான் நானும் நம்ம போஸ்டர் வச்சுருந்த இடத்துல இருந்தாலும் ஒரு வருஷம் தான் ஆச்சு இவர் வந்து போஸ்டர் வச்சிட்டாங்க அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தோம் ஸோ அதுக்கு காரணம் இவங்க தான் ஸோ இப்போ நாங்கள் படம் பண்ணுறதுக்கு பண்ணிடலாம் சார் கரெக்டு நல்ல ஐடியான்னு சொல்கிறது காரணம் நீங்கள் தான் இத்தனை வருஷம் எங்கள் ரெண்டு பேரையும் ரெண்டு தோளில் வச்சிட்டுருந்துருக்கீங்க நீங்கள் அது தெரியல எங்களுக்கு ஸோ சாரி மட்டும் சொல்லலாம் இந்த படம் எங்களுடைய ஆஃபரிங் பீஸ் ஆஃபரிங் அண்ட் த ஃபாட் லைஸ் வித் பண்ணியிருக்கலாம் Inna <laughs> inna so it, this is a stage for celebration, let's not make it a stage for an apology. <laughs> so i'm very happy. and i very rarely that is, does these things happen in a whole career like mine. when you're happy and you're thinking only about the film, that happens when your team is like that. இவருக்கு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன் அது ஒரு கோவத்தில் வச்சது தான் ஆனால் இங்கே சொல்லலாம் வெறும் மணி ரத்னம் இல்லைங்க அவர் அஞ்சரை மணி ரத்னம் அங்கே வந்து உட்காந்துருவாருக்கல்ல அஞ்சரை மணிக்கு அதனால் அவருக்கு இந்த படத்துலேருந்து எனக்கு பட்டம்லாம் கொடுப்பாங்க அவருக்கு நான் கொடுத்த பட்டம் இது அஞ்சரை மணி ரத்னான்னு அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க அந்த நேரத்தில் பட்டம் எல்லாம் தெரியும் அவர் அவருக்கு டெய்லி ஷூட்டிங் நடக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் தான் அது வந்து என்னை விட ஜாஸ்தி ரவி கேட்க தெரியும் ஏன்னா நான் அஞ்சே முக்காலுக்கு வந்தால் போதும்னா அவர் மூணே முக்காலுக்கு போகணும் ஸோ அதனால தான் அவர் ரகசியமாக சாரி சொல்லிக்கிட்டாரு அதை நான் போட்டு உடச்சிட்டேன் உங்களுக்கு நிஜமாகவே அது நாயகன் காலத்துலேருந்து தொடரும் ஒரு பழக்கம் அவருக்கு ஆறு மணி ஷூட்டிங்கு அஞ்சு மணிக்கு வந்துடுவார் இது அதை பற்றியே நைட்டெல்லாம் நினச்சிருந்தா தான் அப்படி எழுந்திரிச்சு வர முடியும் அலாரம் இல்லாமல் ஸ்பா ஸ்பாட்லேயும் அவர்கிட்ட சினிமா பற்றி பேசுனா அரட்டை அடிக்க முடியுமே தவிர பாக்கி நேரத்தில் அவர் இந்த பக்கம் போய் அங்கே பார்த்துட்டு இருப்பாரு எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது பாலச்சந்திர ஞாபகம் வரும் அவருக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய காம்ப்ளிமெண்ட்டுன்னு ஏன்னா அவர் மனசுக்குள்ள அரங்கம் அது இருந்திருக்கும் அப்ளாஸ் இந்த அரங்கத்துக்கு அது புரியாது பிகாஸ் இட்ஸ் அன் இன்சைடு ரெஸ்பெக்ட் நாங்கள் வச்சிருக்கிறது ஸோ இதில் ரவி கே சந்திரனுக்கு எப்போ நான் கை கலிக்கிட்டேன் ஃபண்டாஸ்டிக் ஒர்க் ஈ ஹஸ் தான் இல்லை என்ன பதட்டம் எனக்குன்னா மற்றவங்களுக்கெல்லாம் அந்த என்ன மொழியில் பேசணும் வாட் லாங்குவேஜ் ஐ ஷுட் ஸ்பீக் வுட் ஹவ் பீன் த ப்ராப்ளம் ஃபார் மீ ஐ ஹவ் சீன் த ஃபிலிம் த்ரீ ஆஃப் அஸ் ஹவ் சீன் த ஹோல் ஃபிலிம் ஸோ வீல் ஹாவ் டு டாக் கேர்ஃபுல்லி பிகாஸ் இன் ஓவர் எக்ஸிவரன்ஸ் வி ஷுட் பி டெல்லிங் த ஹோல் ஸ்டோரி ஸோ ஐ ஆம் ட்ரைங் டு ரிமெம்பர் வாட் நாட் டு சே ஆஸ் ஃபார்ஸ் சிம்பு இஸ் கன் கன்சர்ன் இட்ஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் ஹிஸ் ஃபாதர் மீ அண்ட் சிம்பு அவருக்கு இவங்க அம்மா இவர் எப்படி பழகுவாரோ என்கிட்ட ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் அவங்க அப்பா வந்து ரொம்ப என்னை பிடிக்குங்கிறத விட பாசம் ஏதாவது எனக்கு ஒன்றுன்னா வந்து என் சட்டையை நினச்சிட்டு போயிடுறாரு நிஜமாவே நெஞ்சில் சாஞ்சு அழுதுருவார் எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா என்ன ஸோ அது ஒரு ஜென்ரேஷன் இவர் எப்படி இருப்பாரோ அப்படின்னா பாசத்தில் இவர் வந்து அவர் எட்டு அடின்னா இவர் பதினாறு அடி பாஞ்சிருக்காரு அதில் ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம் இந்த டைலாக் படத்துலையும் இருக்குது அவரை பார்த்து நான் சொல்கிற மாதிரி நான் நினச்சிட்டது என் பர்சனல் லைஃப் அது கேரக்டர் பேசிச்சுன்னா கூட எனக்கு அந்த மாதிரி நட்பெல்லாம் இந்த திரைத்துறையில் பொறாமையும் போட்டியும் நிறைந்த இந்த திரைத்துறையில் இப்படியெல்லாம் நட்பு கிடைக்கிறது கஷ்டம் இருக்கிற டைலாகை ஏன் சொன்னேங்கிற மாதிரி பார்க்குறாரு அவர் பட்டு இல்லாத டைலாகை வேணா சொல்கிறேன் இப்போ நான் இந்த ரெண்டு ஹீரோயின்னு இந்த படத்தில் ஒரு வாட்டி கூட என்னை பார்த்து இல்லை போய் சொல்லவே இல்லை ஆனால் இல்லை ஆனால் டெய்லி காரத்தால் ஷூட்டிங்க்கு வரும்போது காலையிலையோ நைட் ஷூட்டிங்கோ எதுவாக இருந்தாலும் என்னை பார்த்து ஐ லவ் யூஸ் சொன்ன ஒரே ஆள் வந்து ஜோஜோ தான் எங்கே பார்த்தாலும் ஐ லவ் யூ சார் குட் மார்னிங்லாம் சொல்ல மாட்டார் எனக்கு ஃபஸ்ட்டு ஐ லவ் யூ சார் தான் சொல்லுவார் ஸோ அதனால் கொஞ்சம் மனசு தேத்திக்கிட்டேன் நான் போனால் போகுது அட்லீஸ்ட் நம்ம ஆள் இருக்காரு நம்ம சொல்லுவாருன்னு இப்போ அசோக் செல்வன்லாம் சொல்லிட்டு இருந்தார் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்ததுன்னா என்னுடைய ஆரம்ப காலங்களெலாம் ஞாபகம் வந்தது பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருப்பாங்க பாலச்சந்திரன் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பார் ஒரு விஷயம் அந்த டைலாக்க்கு முன்னாடி எப்போ எச்சி முழுங்கிறது எப்போ முழுங்காமல் இருக்கிறதுன்னு ஒரு டவுட்டு வரும் அதுலேருந்து ஆரம்பிக்கும் என் டவுட்டு அதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம் அவருக்கு பட் நாங்கள் பார்க்கல ஐ வாஸ் வேரி கான்ஃபிடென்ட் அண்ட் ஐ நியூ that அது வேற இது வேறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே நல்லா நடிக்க அந்தால் அதனால் மலைக்க கூடாது அது நடிகர்கள் பெயர் சொல்லக்கூடாது ஒரு பெரிய நடிகர் இன்னொரு பெரிய நடிகர் புதுசாக வந்த நடிகரை வாழ்த்தியிருக்காரு பயப்படாமல் நல்லா நடிங்க அதுக்கு அந்த புது நடிகர் சொன்னாராம் நீங்களும் சார் சின்ன பையன் தானே கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க நல்லா நடிங்க அப்படின்னாரான் இது யாருன்னு அவங்களுக்கு புரிஞ்சுருக்கேன் பேரெலாம் சொல்ல வேண்டி அப்படி அப்படிப்பட்டவங்க இருக்கிற இண்டஸ்ட்ரி இது அண்ட் ஐ வாஸ் வெரி ஹாப்பி எனக்கு ஒரு கோ எந்தூசியாஸ்ட்டு பார்த்தா நான் வந்து புதுசாக ஏதோ கண்டுபிடிச்சி பார்த்துருக்கேன்னு அப்படி ஃபோனில் தேடிகிட்டு இருப்பேன் அதில் ஃபாலோட் பை ஏஆர் ரஹ்மான் இருக்கும் நான் பார்க்குற ஏரியாலாம் இவர் பார்க்குறா இல்லை இவர் பார்க்குற ஏரியாலாம் நான் தேடிட்டுருக்கேன் என்னான்னு எனக்கு ஒரு டவுட் வரும் ஆனால் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம் லாஸ் ஏஞ்சலஸில் வென் வி மெட் தேர் வீ டென் கோ ஒரு சினிமா டுகெதர் வி சா சினிமா ஓப்பன் ஆமார் அண்ட் தென் வி த சினிமா மியூசியம் வாட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஃபார் அஸ் யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் ஃபார் அஸ் இட்ஸ் ஒன்லி வாட் வீ டூ அண்ட் ரெமான் இஸ் அ கிரேட் எக்ஸாம்பிள் லைக் மணி அவர் அதை தவிர வேறு ஒன்றும் பேச மாட்டாங்க வீணை அரட்டை கிடையாது ஸோ கொஞ்சம் ஹியூமரு கம்மியாக இருக்கும் ஏன்னா அந்த ஹியூமருக்காக வே வேண்டாத வார்த்தையெல்லாம் விட்டுருவோம் அது விட மாட்டாங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க ஸோ என்னை பொறுத்தவரையிலும் எல்லோரும் சொன்னாங்க இவங்க ரெண்டு பேர்கிட்ட கற்றுக்கிட்டது நான் இவங்ககிட்ட கற்றுக்கிட்டது கொஞ்சம் கம்மியாக பேசணுங்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்னே தவிர பாருங்கள் அது ஒன்று I have got distributors who will stand by us, who stood by us before. That's very important for a film. Some people are so caught up in their own fame, glory, and fear that they forget this is the most democratic art ever. And. Um, we are glad to be part of it. There are people here, these are only head of the departments. There are people working under them. They're great talents. Some of them are tomorrow's talents, if not today. If a good talent comes, all of us will be glad to welcome and part ways and let that man walk across. That is going to be. Future cinema cinema is going to get more and more and more democratic. Yes, there'll be critics, but it's moving forward slowly, nevertheless. we understand what slow means. We are able to do what we spoke about forty-five years back, only now. And I'm very happy that this film, of course, we've spoken of so many films, we've done films together. But I am proud to announce this mm -hmm. film. Mr. Mani after speaking for so many years with me, has done the first movie in Rajkamal. <clears throat>

இந்த சைல்டு அண்ட் தான் எனக்கு என் ஞாபகமும் எஸ்டிஆர் ஞாபகமும் வந்துருச்சு நாங்கள்லாம் வந்து படிச்சதே சினிமாலதான் அதுக்கப்புறம் எங்க டைம் இருந்தது இந்த மாதிரி மொழிகள் கத்துக்கிறதுக்கோ இங்கிலீஷ்ல பேசுறதுக்கோ இல்லை ஒன்னும் ஒன்னும் ரெண்டுன்னு கணக்கு போடுறதுக்கோ எங்க டைம் இருந்ததுன்னு எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு சினிமா

இதை பண்ணிட்டு அந்த படம் நல்லா ஓட ஓடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற எல்லாம் சொல்லாதீங்க இது ஓடும் சினிமாக்கு எங்களை விட தெரியுமா வியாபாரம் மட்டுமே பண்றவங்களுக்கு நாங்க சினிமா பார்க்கறவங்க இப்ப நான் வெளிநாடு போயிட்டு வந்தேன்னா சினிமா பத்தி தான் பேசிட்டு இருப்பேன் எனக்கு அது வியாபாரமும் கூட என் வாழ்க்கை அது அது மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு இங்கே தட் இஸ் வாய் திஸ் ஃபில்ம் வில் பி குட் திஸ் ஃபில் பி பெட்டர் அண்ட் தட்ஸ் ஒய் விர் இன் அரி டு தேங்க்யூ ஃபார் வாட் யூ கோயிங் டு டூ டு திஸ் ஃபில் மணிரத்னம் ஆஃப்டர் கேன் பி லைக் வேற யாரோ டைரக்ட் பண்ண படத்தை இவர் கமெண்ட் அடிக்கிற மாதிரியே அடிப்பாரு ஆச்சரியமா இருக்கும் அந்த சுதந்திரத்தை நமக்கும் கொடுப்பாரு கேப்பாரு சொன்னதை வந்து சும்மா மாட்டாரு சீரியஸ்லி யூ கேட்டு வாட் இஸ் நெக்ஸ்ட் டே வந்து அது பதில் அதனால இந்த சினிமா வந்து நல்லா தான் ரசிக்கப்படும் எவ்வளவு நல்லாங்கிறது வந்து நம்ம வாங்க போறது இல்லை அந்த பழக்கத்துக்கு நாங்களும் தானே அடிமை எடுத்த சினிமாவே எடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா

Teach all of my good producers to rules. He lived to tell the story. Earnest, honest director so like. Please him. understand, he's, he's not the only one. Are there only are people, but he we is the one champion. Adjustments and things are going to happen. The tools are getting sharper and sharper. I am learning every day and unlearning every day. The difficult part is the unlearning part. And um, it it was great time. I enjoyed. இப்ப இப்ப இந்த பாட்டு எழுத எழுதிருக்கே எவ்ரிடேனிங் பாட் அண்ட் இட் வாஸ் டைம் ஐ என் இந்த பாட்டு எழுத so i want that all to happen. it is happening. this is the beginning. and um, uh, all the ladies in the film look so beautiful. and uh, the good word came from jojo. thank you.